Praise the Lord. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பது பெரிய பாக்கியமாக நினைக்கின்றேன். தாவீதினுடைய அற்புதமான வார்த்தை பார்க்கின்றோம். ரெண்டு சாமுவேல் இருபத்தி மூணாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில், மேன்மையாய் உயர்த்தப்பட்டு இஸ்ரவேலின் சங்கீதங்களை இன்பமாய் பாடிய தாவீதின் கடைசி வார்த்தைகள். தாவீதை தேவன் மேன்மையாக உயர்த்தினார். ஆடுகளை மேய்த்த அவனை அரசனாக, ஆசீர்வாதமாக, மேன்மையாக உயர்த்தினார். அவனை தேவன் மேன்மையாக உயர்த்துவதற்கு அவன் தேவனுடைய நாமத்தை மேன்மையாக உயர்த்தினான். கோலியாத் என்ற ராட்சதர்கள் பெலிஸ்தன் இஸ்ரவேல் ஜனங்களோடு யுத்தம் பண்ண வந்திருந்தான். அந்த நேரத்தில் அந்த கோலியாத்தை பார்த்து தாவீது சொல்லுகிறான், ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனத்தில், இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்புக் கொடுப்பார். நான் உன்னை கொன்று உன் தலையை உன்னை விட்டு வாங்கி பெலிஸ்தரின் பிரேதங்களை ஆகாயத்து பறவைகளுக்கும் காட்டு மிருகங்களுக்கும் இரையாக ஒப்புக் கொடுப்பேன். இதனால் இஸ்ரவேலில் ஒரு தேவன் உண்டு என்று பூலோக மக்கள் அறிவார்கள். அவனுக்கு ஒரு பெரிய ஆசை, ஒரு தேவன், உயிருள்ள ஒரு தேவன் இருக்கிறார் என்று பூலோகம் அறிய வேண்டும் என்று. அன்பான தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவரை இந்த உலகத்திற்கு அறிமுகம் செய்து அவர்தான் மெய்யான ஆண்டவர் என்று கூற வேண்டும் என்று துடித்த அந்த தாவீதை மேன்மையாய் உயர்த்தினார். உன்னையும் ஆண்டவர் உயர்த்த வேண்டும் என்றால் நீ அவரை உயர்த்த வேண்டும், அவர் நாமத்தை உயர்த்த வேண்டும். இந்த தேசம் இயேசு அறிய வேண்டும், இந்த உலகம் ஆண்டவர் அறிய வேண்டும் என்று உன் இதயம் துடிக்க வேண்டும், உன் நினைவுகள் ஏங்க வேண்டும். நிச்சயமாக உன்னையும் மேன்மையாய் உயர்த்துவார். ஆடுகளை மேய்த்தவனை அரசனாக்கினவர் உன்னையும் உன் கஷ்டத்திலிருந்து, துன்பத்திலிருந்து, பாடுகளிலிருந்து மேன்மையாய் உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஒரு சிறு ஜெபம் செய்வோம். ஆடுகளை மேய்த்த தாவீது, ஆண்டவரே அவனை மேன்மையாய் உயர்த்தினீர் என்றால் உம் நாமத்தை உலகம் அறிய வேண்டும், உலகம் நீர்தான் உண்மையான தேவன் என்று அறிய வேண்டும் என்று தன் மனதிலே ஏக்கம் கொண்டிருந்தான். ஆகையால் மேன்மையால் உயர்த்துறது மாத்திரமல்ல, பெரிய கோலியாத்தை கொன்று குவித்து அதன் மூலமாக ஆண்டவரே உம்முடைய நாமத்தை உயர்த்துவதற்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தீர் ஐயா. எங்களுக்கு ஒரு வாய்ப்பை தாரும், நாங்களும் மேன்மையாக உயர வேண்டும், ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும். உம்முடைய நாமத்தை உயர்த்த எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. நிச்சயமாகவே ஆண்டவர் அப்படி செய்வார். ஆமென்.